நம்ம இளையராஜா சார்கிட்ட மரியாதையே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு பாக்யராஜ் சார். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். இளையராஜா கிட்ட மரியாதை கிடைக்காது, பாக்யராஜ் அனுபவித்த வேதனை. தமிழ் சினிமாவில் திரைக்கதை மன்னன் என புகழப்படுபவர் பாக்யராஜ். இயக்குனரும் நடிகருமான பாக்யராஜ் இவருடைய இயக்கத்தில் பல படங்கள் வெள்ளி விழா கண்டிருக்கின்றன. இவருடைய படங்களை எப்போது பார்த்தாலும் ரசிகர்களுக்கு போர் அடிக்காத வகையில் இருக்கும். அந்த வகையில் இவருடைய திரைக்கதை ரசிகர்களை மிகவும் கனெக்ட் செய்யக்கூடியதாகவும் அமைந்திருக்கின்றன. பாரதி ராஜாவிடம் உதவி இயக்குனராக பணிபுரிந்தார் பாக்யராஜ். பாரதி ராஜா இயக்கிய பல படங்களுக்கு கதையும் திரைக்கதையும் எழுதி இருக்கிறார் பாக்யராஜ். அவரிடமிருந்து பிரிந்து அவர் சு சுவரில்லாத சித்திரம் என்ற படத்தின் மூலம் முதன் முதலாக இயக்குனராக மாறினார் பாக்யராஜ். அதனைத் தொடர்ந்து சுந்தரகாண்டம், அந்த ஏழு நாட்கள், ராசுகொட்டி, இன்று போய் நாளை வா, தூறல் நின்று போச்சு, முந்தானை முடிச்சு, தாவணி கனவுகள் என இவர் இயக்கிய அத்தனை படங்களும் மாபெரும் வெற்றியடைந்தன. அதனால் தமிழ் சினிமாவில் கவனிக்கப்படும் இயக்குநர்களின் ஒருவராக மாறினார் பாக்யராஜ். இயக்குனராக மட்டுமல்லாமல் நடிப்பு இசையிலும் பாட்டை பட்டையை கிளப்பினார். இவர் நடித்து பல படங்கள் சூப்பர் ஹிட்டாகி இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து இவர் ஹீரோவாக நடித்த சில படங்கள் இசையமைத்திருக்கிறார் பாக்யராஜ். இவரை இசையமைப்பதற்கு முன்பு வரை இவர் இயக்கிய பல படங்களுக்கு இளையராஜா தான் இசையமைத்து வந்தார். இவ இருவருக்கும் இடையில் நடந்த ஒரு சின்ன கருத்து வேறுபாடு காரணமாக இளையராஜா பாக்யராஜ் படங்களுக்கு இசையமைப்பதை தவிர்த்தார். இந்த நிலையில் ஏவிஎம் ராஜன் ஒரு பேட்டியில் முந்தானை முடிச்சு படத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பேட்டியில் கூறியிருக்கிறார். முந்தானை முடிச்சு படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. ஏவிஎம் நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரித்தது. அந்த படத்திற்கு டியூன் போடுவதற்காக இளையராஜா அவருடைய ரெக்கார்டிங் தேட்டரில் காத்து கொண்டிருந்தாராம். அப்போது ஏவிஎம் ராஜனும் தொலைபேசியில் நா நாளை இளையராஜா டியூன் போட இருக்கிறார், சரியாக பத்து மணிக்கு வந்து விடுங்கள் என உதவியாளர் சொன்னாராம். இதை அப்படியே பாக்யராஜுக்கு சொல்லி இருக்கிறார்கள். நாளைக்கு இளையராஜா பத்து மணி அளவில் டியூன் போட இருக்கிறார், ஏவிஎம் ராஜனும் வர இருக்கிறார், அதனால் நீங்களும் சீக்கிரம் வந்து விடுங்கள் என அந்த உதவியாளரும் பாக்யராஜனும் கூறியிருக்கிறார். உடனே பாக்யராஜ், தயவு செய்து ஏவிஎம் ராஜனை வர வேண்டாம் என சொல்லிவிடுங்கள், அவர் வந்தால் இளையராஜாவிடம் எனக்கு மரியாதை இருக்காது, ஏனெனில் ஏவிஎம் ராஜன் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் கேட்பார். ஒரு இயக்குநராக நான் சில கருத்துக்களை சொன்னாலும் அதை இளையராஜா கேட்க மாட்டார், மதிக்கவும் மாட்டார். அதுவும் நான் பாரதி ராஜாவிடம் உதவி இயக்குநராக வந்தவன், அதனால் ஒரு உதவி இயக்குனர் சொல்லி நான் கேட்கவா என்று நினைத்து நினைத்து கூட என்னை அவமானப்படுத்தி விடுவார். அதனால் ஏவிஎம் ராஜனை வர வேண்டாம் என சொல்லிவிடுங்கள் என்று பாக்யராஜ் அந்த உதவியாளரிடம் சொல்லியிருக்கிறார். இதை ஏவிஎம் ராஜனிடம் சொல்ல அதற்கு ஏவிஎம் ராஜனும் சரி, அவர் படம் அவர் நல்லபடியாக எடுத்தால் நல்லது என இருவர் இவர் போகவில்லையாம். ஆனாலும் படத்தில் அத்தனை பாடல்களுமே சூப்பர் ஹிட்டானது என இவர் பேட்டியில் ஏவிஎம் ராஜன் கூறியிருக்கிறார். ஒரு சூப்பரான ஒரு விஷயம். இந்த மாதிரி இப்போ இருக்கிற இயக்குநர்களோ எப்படின்ற தயாரிப்பாளர்களோ யாருமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு அவங்க படம் தான் முக்கியங்கிறதுக்காக வந்துட்டு தயாரிப்பாளர்கள் கூடயே இருந்து இசையமைப்புலேருந்து எல்லாத்தையும் வாங்குவாங்க. ஆனால் ஏவிஎம் ராஜன் சாரை பாருங்களேன், ஓகே உங்கள் படம் நீங்களே பாட்டு போட்டு வாங்குங்கன்னு சொல்லி இருக்கிறாருன்னா ஒரு பெரிய விஷயம் தான். இந்த மாதிரி சூப்பரான விஷயம் எல்லாத்தையுமே நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.